ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வகுப்பு 4 மற்றும் 5 தமிழ் இணைப்பு பாட பயிற்சி நூல். ஒலித்து பார்ப்போம், எழுத்தை அறிவோம். இங்கே நிறைய படங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் என்ன எழுத்து வந்திருக்கு அப்படின்றத தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோவை பார்க்கலாமா? முதல் படம் என்ன? நாய். இரண்டாவது படம் பாய். இந்த ரெண்டு படங்களுக்கும் பொதுவான ஒரு எழுத்து என்ன? ஈ. நாய், பாய், ஈ அப்படின்ற எழுத்து வந்திருக்கு. அடுத்த படத்தை பாருங்க. வேர், ஏர். இந்த ரெண்டு படங்களுக்கும் பொதுவான ஒரு எழுத்து என்ன? இர். வேர், ஏர். அடுத்து மயில், பள்ளி. இதில் என்ன எழுத்து வந்திருக்கு? இல் அப்படின்ற எழுத்து வந்திருக்கு. மயில், பள்ளி. இப்போ இதில் இருக்கிறது என்ன? சவ்வரிசி. இன்னொன்று செவ்வந்தி. இவ் அப்படின்ற எழுத்து இந்த இரண்டு படங்களுக்கும் பொதுவாக வந்திருக்கு. சவ்வரிசி, செவ்வந்தி. அடுத்து தாழ்பால். இது யாழ். யாழ் அப்படின்றது ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், இசைக்கருவி. தாழ்பால், யாழ். இதுக்கு பொதுவான எழுத்து இல். தேள், வாள். இதில் பொதுவான எழுத்து என்ன? இல். தேள், வாள். என்ன குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்களும் இந்த படங்களை பார்த்து அதில் என்ன எழுத்து பொதுவாக வந்திருக்கு அப்படின்றத ரீட் பண்ணி பழகுங்க. இதே போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.